ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். விஜய் சேதுபதியும் நயன்தாராவும் இணைந்து நடித்த இயக்குனர் விக்னேஷ் சிவன் இயக்கிய படம் நான் ஒரு ரவுடி தான். இந்த படத்தில் நடித்த போது நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் காதலிக்க ஆரம்பித்தாங்க. இவங்க காதலை பற்றின கிசு கிசு அவ்வப்போது வந்து கொண்டே தான் இருக்குது. சமீபத்தில் நயன்தாரா கொடுத்த ஒரு எதிர்பாராத பரிசுனால மகிழ்ச்சி கடலில் மூழ்கி இருக்காராம் இயக்குனர் விக்னேஷ் சிவன். அந்த பரிசு என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி மேலும் பல சினிமா அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
தமிழர்களில் ஒரு ரசிகர் பட்டாளத்தை கொண்டவர். பிரபலமான நடிகை என்பதால் அடிக்கடி சர்ச்சையிலும் சிக்கிக்கொள்கிறார். அண்மை காலமாக காதல் விவகாரங்களில் சிக்கிய விமர்சிக்கப்பட்ட நயன்தாரா தற்போது தனது புதிய காதலனான விக்னேஷ் சிவனுக்கு BMW car ஒன்றை பரிசளித்துள்ளார். எதிர்பாரா விதத்தில் விக்னேஷ் சிவனுக்கு அளிக்கப்பட்ட இந்த பரிசினால் விக்னேஷ் சிவன் மகிழ்ச்சி கடலில் மூழ்கியுள்ளதாக தெரிகிறது. நயன்தாரா நடிப்பில் அடுத்தடுத்து அறம், இமைக்கா நொடிகள், கோகோ என நிறைய படங்கள் வெளிவர உள்ள நிலையில் இது போன்ற விமர்சனங்களுக்கு அவர் முகம் கொடுத்து வருகிறார். எது எவ்வாறாயினும் மிகப்பெரிய பரிசளித்து விக்னேஷ் சிவனை மகிழ்ச்சியடைய செய்த நயன்தாரா திரைப்படங்கள் மூலம் தனது ரசிகர்களையும் மகிழ்ச்சியடைய செய்வார் என்றே கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.